இந்த துணிவு அப்படின்னா என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நான் துணிச்சலா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சும்மா நம்ம சில பேர் மூர்க்கத்தனமா அந்த மாதிரி செயல்படுவாங்க. அப்படி கிடையாது. துணிச்சல் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் உண்மையிலேயே துணிவான நபர் அப்படின்னா அவருடைய துணிச்சலை எதுல எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு இடத்துல விட்டு கொடுத்து போறதுல துணிச்சலா இருப்பார். நிறைய பேரால விட்டு கொடுத்து போக முடியாது. இந்த இடத்துல விட்டு கொடுத்து போகலாம்னா அது அவங்களால அவங்க மனசு அதுக்கு அந்த துணிச்சலே இருக்காது. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட வந்து இறங்கி போகிற தன்மை, சரிங்களா? இன்னொருத்தருக்கு வந்து நான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாராட்டு கிடைக்குது, அதனால ஒன்றும் உங்களுக்கு பெருசா இப்போ கிடைக்க போறது இல்லை. அவங்க அந்த பாராட்டை பெறுறதுனால அவங்க குடும்பம் அந்த எல்லாமே ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க, மகிழ்ச்சி அடைகிறாங்க. சரி, நமக்கு ஒன்றும் அதனால பெருசா வந்துட போறது இல்லை, என்ன ஒரு பாராட்டு கிடைச்சிருக்க போகுது, அவ்வளவுதான், ரைட்டு, பரவாயில்ல வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற அந்த விட்டு கொடுக்குற தன்மை இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பெரிய துணிச்சல் வேணும். அடுத்ததா பொறுமையா இருக்கிறது. எல்லாத்துலயுமே பொறுமையா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். ஏன்னா நீங்க வந்து எவ்வளவோ அநீதிகளோ இல்லை உங்களுக்கான சங்கடங்கள் வரலாம். அந்த மாதிரி வர்றப்ப எல்லாம் நீங்க அமைதியா இருக்கிறதுக்கும் அதை வந்து பொறுத்திருந்து போறதுக்கும் என்ன வேணா பெரிய துணிச்சல் வேணும் உங்களுக்கு. சரிங்களா? அப்போ நிறைய பேர் உங்களுக்கு வந்து தவறுகள் கொடுப்பாங்க, மன்னி அநீதி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அவங்கள மன்னிக்கக்கூடிய துணிவு வேணும். எல்லாருக்கும் நமக்கு மன்னிக்க மன்னிக்க தன்மையே வராது. அது எப்படி நான் அவனெல்லாம் அவ்வளவு ஈஸியா மன்னிச்சிட முடியாது, எவ்வளோ இது பண்ணியிருக்கான் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்ப அந்த மாதிரியான இடங்கள்ல மன்னிக்கக்கூடிய தன்மையே ஒரு துணிச்சல் தான். புரியுதுங்களா? அப்ப துணிவு அப்படிங்கிறது வந்து நம்மளை வந்து எவ்வளோ இடத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்ம ஆஹ் பணிவா உண்மையான அன்பை காட்டுறோம். உங்களுக்கு ஒரு எதிரி இருக்காரு, இல்லை உங்களை வந்து சங்கடப்படுத்தியிருக்காரு அப்படின்னா அவருக்கு அப்பயும் நீங்க அன்பு செலுத்திட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு பெரிய துணிவு வேணும். எல்லாருக்கும் அந்த துணிவு வந்துரும், அது ஒரு துணிச்சல், அது கிடைச்சிருமானா முடியாது. ஏன்னா அது நிறைய பேருக்கு வராது. அதை அவங்களால ஏத்துக்க இதுவே ஒரு பெரிய துணிவு தான். நீங்க இந்த விஷயத்தையெல்லாம் செய்யறீங்க அப்படின்னா அதுவே பெரிய துணிச்சல் தான். ஒருத்தர் உங்களுக்கு வந்து தவ சங்கடங்கள் கொடுத்தோ அவரை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்க, அவரை மன்னிக்கிறீங்க, அவருக்கு ஒரு விஷயத்த செய்யறீங்க அப்படின்னா அது ஒரு துணிவு, அது ஒரு துணிச்சல் உங்களுக்கு. அந்த துணிச்சல் எல்லாருக்கும் வராது. நீங்க ரொம்ப நாளா பேசாம இருந்துட்டு இருக்கிறீங்க, நீங்க போய் முன்னாடி பேசுறீங்க, பேசணும், முன்னாடியே பேசணும். பேச முடியுமா? ரெண்டு பேருக்குள்ள சண்டை, அமைதியா வீட்லயே வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்குள்ள சண்டைனா நீங்க போய் முன்னாடி பேசுறீங்களா, அவங்க பேசுறாங்களா? நான் ஏன் முன்னாடி பேசுறேன், என் மேலேயா தப்பு இருக்கு, அவங்க மேலதான் இருக்கு, அவங்க பேசட்டும். நீ யார் மேல தவறு இருக்குங்களால யாரு முன்னாடி இறங்கி போறா? அந்த இடத்துல சுமூகத்தை உருவாக்குறது யார்? அது நீங்களா? அந்த நீங்களா இருக்கிறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? இங்க நான் இறங்கி போகணும், நான் எல்லாம் இறங்கிலாம் போக முடியாது. நான் ஏன் இறங்கி போகணும்?
அப்படி அந்த ஒரு தன்மையில இல்லாம, ஓகே நான் இறங்கி போறேன், பரவாயில்ல, நல்லது நடக்குமா, ஓகே நான் செய்யறேன், இப்படி வரக்கூடிய அந்த தன்மைக்கு ஒரு துணிச்சல் வேணும். இது மாதிரி நடந்துக்கணும்னா அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். இதுதான் உண்மையான துணிவு. நம்ம துணிவுன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, எதிர்த்து நிக்கிறது. இப்ப உண்மையிலேயே ஒரு அநீதி நடக்குது ஒரு இடத்துல, நீங்க ஒரு அலுவலகத்துல வேலை பாக்குறீங்க, அங்க வந்து தவறான விஷயங்கள் வழி நடத்தப்படுது. அந்த இடத்துல நீங்க வந்து ஒரு மேலதிகாரி அப்படிங்கிறதுனால அப்ப என்ன பண்ணுவீங்க, ஏத்துக்குவீங்க. அந்த இடத்துல இல்லைங்க இது சரி கிடையாது, இது மாதிரி செஞ்சா தவறு, நிறைய பாதிப்பு இருக்குது அப்படின்னு துணிச்சலா உங்களால சொல்ல முடியுமா? அப்போ அதை அதை நீங்க அந்த இடத்துல வந்து உங்களுடைய உண்மையான அந்த ஒரு இதுல உண்மையான தன்மையில நீங்க நிக்கிறீங்களா? உண்மைக்கு பக்கமா நிக்கிறீங்களா? இல்ல அங்க அதிகாரத்திற்காக பயந்து என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செய்யறோமா? எந்த இடத்துல நம்மளுடைய தன்மை மாறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உறவுகள் இடத்துல இங்கெல்லாம் ஈகோஸ்ல வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப துணிச்சலா வீம்பா நின்றுட்டு இருப்போம். ஆனா எங்க தவறு நடக்குதோ அங்க அதிகாரிகள் மட்டத்துல அதிகாரத்தின் தன்மையினால நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லாத்தையும் அடங்கி போயிட்டு இருப்போம். அதுக்கு பேரு துணிவு கிடையாது. அந்த இடத்துல இது ரைட்டு, இதுதாங்க ரைட்டு, இப்படிதாங்க செய்யணும், இது செஞ்சுதான் இப்படி செஞ்சாதான் நல்லது, நீங்க சொல்றபடி செஞ்சா நிறைய பாதிப்பு வருங்க, இல்லைங்க தயவு செய்து இதை இப்படி கேளுங்க, இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்த்து சொல்றதுக்கு நமக்கு துணிச்சல் இருக்கா? அதை பக்குவமா சொல்லி செயல்படுத்துறதுக்கான துணிச்சல் நம்ம கிட்ட இருக்குதா? அந்த இடத்துல ஒரு ஒரு மொத்தமா ஒரு கோஆர்டினேஷனை ஏற்படுத்தணும். அங்க வந்து நீங்க கொஞ்ச நேரம் சில பேர்கிட்ட விட்டு கொடுக்கணும், இல்ல உங்களுடைய ஏதோ ஒரு தன்மையை மாற்றி கொடுக்கணும், அதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? இந்த மாதிரி துணிவு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லா இடங்கள்லையும் துணிவுன்னா இதுதான் துணிவு. நிறைய பேர் சொல்லுவாங்க அவன் பயங்கரமான துணிச்சலானவங்க, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, அது பேரு துணிச்சல் கிடையாது, அதுக்கு பேரு மூர்க்கத்தனம். சரிங்களா? எது தன் சரியான இடத்துல அந்த இடத்துல வந்து சரியான சூழலை ஏற்படுத்தக்கூடிய தன்மைக்கு பேர் தான் துணிவு. ஒரு இடத்துல சரியான சூழல், நல்ல சூழலை ஏற்படுத்தணும். உண்மையிலேயே எது சிறந்த போர் அப்படின்னா நடக்காத போர் தான் சிறந்த போர். யாரு அந்த நடக்காத போர், அந்த போரை நடக்காம பண்றாரோ அவர் தான் சிறந்த வெற்றியாளர். ஒரு போர் நடக்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த போரை நடக்காம வைக்கிற வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். ஒரு சண்டை நடக்கிறது முக்கியம் இல்லை, அந்த சண்டையை நடக்காம வைக்கிறது தான் முக்கியம். அதுல யார் வெற்றியாளர்னா அந்த சண்டையில சண்டையே நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றாரோ அவர் தான் வெற்றியாளர். அவர் அந்த இடத்துல அவர் தோல்வி அடைஞ்சதா கூட தெரியும் பாக்குறதுக்கு, ஆனாலும் அதை நடக்க விடாம பண்றாருல அவர் தான் வெற்றியாளர். உண்மையான துணிச்சலான நபர் அவர் தான்.
நிறைய நேரங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா, மகாபாரதத்துல என்ன வரும்னா, கிருஷ்ணர் வந்து நிறைய இடத்துல அந்த போருக்கு அவங்களை அழைக்கிறப்ப கூட அந்த இடத்துல அவரு அதை தவிர்த்துட்டு ஓடுவார். போர்க்களத்துல புறமுதுகு காட்டி ஓடுறானே அப்படின்லாம் இழிப்பேறு அதெல்லாமே வரும். ஆனா அது எதுக்காக அப்படிங்கிறது பின்னாடி தெரியும் பொழுது, ஓ எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்றது அப்பதான் புரியும். சில இடங்கள்ல நீங்க என்ன பண்ண வேண்டியிருக்கும்னா பின்வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கே துணிச்சல் வேணும். அது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வெற்றி, ம- மத்தவங்களுடைய வெற்றியை நீங்க பாக்குறீங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு துணிவை நம்மளால எடுத்துக்க முடியுமா? எது எதுல எல்லாம் நமக்கு அந்த துணிவு தேவை, எதுல எல்லாம் நம்ம துணிவு இல்லாம இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கறது தெரிஞ்சு அதை நம்ம.